இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி மற்றும் கிளை, நடேசந்தரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசந்தரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், Mannargudi. R R Ramvilas jewellery and bankers, பாத்திரம் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ், நடேசந்தரு பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. மற்றும் Vaishnavi jewellery and bankers, V S T complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
ராஜாண்ணா, என்னண்ணா அவசரமாக போன் அடிச்சு குளத்துக்கரைக்கு வா பேசிக்கணும்னு சொன்னீங்க, என்னண்ணா என்ன ரகசியமா அதுமா?
யோ, ஏன் சத்தம் போடுற? சொல்ற பார்த்தியா? ஏன் மீன் அவ்வளோ இருக்கான் அந்த ஆளு நம்ம நம்ம ஊருக்காரன் நொண்டி.
ஆமாம்.
தெரியாது?
தெரியும் தெரியும்.
அந்த ஆள் பையன் வந்து ரெண்டு பேர் லண்டனில் இருக்கான், ஒருத்தன் வந்து கனடாவில் இருக்கான். காசு அள்ளி தள்ளுறானுவான். இருந்தாலும் இந்த ஆள் வந்து வருஷா வருஷம் ஊரில் ஊருக்கு குளம் விட மாட்டேங்கிறான். பார்த்தியா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன்.
இந்த வருஷம் நம்ம என்ன பண்ணுவோம் பாரு, இதை வளர்ந்து இன்னும் கொஞ்சம் செத்த நாளைக்கு கழிச்சு வந்து பாரு, துள்ளி குதிக்குது கெண்டை. அவ்வளவு வளர்த்துருக்கான். நைட்டு நான் என்ன பண்ணுவோம், ஒரு நாளைக்கு சரி வா உட்காந்து பேசுவோம் மணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன பந்தியில் உட்கார உட்கார திரும்பி உட்காரியா?
சரிண்ணே.
பந்தியில் உட்காந்து என்ன பந்தி சோறா பட போகுது உனக்கு?
சரி சரி சரி.
உட்காரியா?
ராஜா, அவர் குளம் எடுக்கிறாரு, பையனும் பணம் அனுப்புகிறான். அதை பற்றி உனக்கு என்ன? அவர் சம்பாதிக்கிறாரு.
நான் ஒன்றாம் கிளாஸ் பையன் மாரி திரும்ப அடியிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஐயா, அந்த ஆள் பணம் காசு ஏகப்பட்ட வச்சுருக்கான் ஐயா, காசு ஆசை விட மாட்டாங்கிறான் ஐயா. ஊரில் உள்ள குளம் பூரா எடுத்துன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் கரெக்டாக கேட்டுக்க.
சரிண்ணா.
நம்ம ஆள் ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். என்ன வந்து நைட்டோட நைட்டாக இந்த நிலவில் நீல மீனை பூரா பிடிச்சி விடுவோம். பிடிச்சி கொண்ட மன்னார் மார்க்கெட்டில் வைக்கிற மாதிரி இல்லை, அவன் வந்து அவன் பையனை கேட்டுக்குவோம்.
சரி,
அவனே ஆள் கொண்டு வந்த மாதிரி தான் ஆள் கொண்டு வந்துடுவான். இங்கேயே நம்மள்ட்ட காசு கொடுத்தோம். ஒரு பத்து நாள் பொழப்பு நமக்கு ஓடும். என்ன சொல்ல புரியுதா தம்பி?
புரியுதுண்ணா புரியுதுண்ணா.
இந்த வர வர இந்த வர தம்பி இவா பையா
வந்துட்டேன் வரட்டும் வரட்டும்
உட்கார். நான் பேசிக்கிறேன் நான் பேசுகிறேன்.
வரட்டும்.
உட்கார் உட்கார் உட்காரு, சும்மா பரவாயில்ல உட்காரு.
ஆ வந்துட்டேன். ஆ ஆளெல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
நீ உட்காரு உட்காரு. அதாவது கேளு கே ரைட்டு நைட்டு டாட்டா ஏஸோட வந்துடும்.
எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஆள்லாம்
நீ ஆளு நீ தான் செட்டப் பண்ணி கொண்டு வந்துடணும். மீன் பிடிச்சவொடனே ஏற்றிட்டு போயிடணும். இங்கேயே எனக்கு பட்டுவாடை பிடிச்சி பணம் பண்ணால் இங்கேயே கொடுத்துட்டு போயிடணும் ஆளாக உள்ள ஆள்.
ம்
அப்புறம் நான் உங்களை தேடிக்கிட்டு வைக்க கூட நாங்கள் இந்த பக்கம் வர மாட்டோம்.
எல்லாம் ரெடியாக வந்து எல்லாம் ஆளுங்கலேருந்து எல்லாம் ரெடியாக வந்து கம் கா நிற்கும்.
ம்
கமுக்கும் போது மீனை பிடிக்கிறோம், வலையை தூக்கி அதில் போடுறோம், தூக்கி கொண்டு போய் மார்க்கெட்டில் போய்.
நீ அதை எங்கே வேணாலும் பண்ணிக்க, எனக்கு இங்கே காசு பட்டுவாடை பண்ணிட்டு போயிடணும். நாங்கள் உன்னை தேடிக்கிட்டு திரும்ப வர மாட்டோம்.
ஆமாம்,
அதை ஒன்று போட்டு என்ன நான் சொல்கிறது புரியுதா?
புரியுதுண்ணா புரியுதுண்ணா புரியுது ராஜா.
ஆ ஆ
நீங்கள் இதுக்கு தான் கூப்பிட்டான்னு இப்போ தான் தெரியுது.
ஆமாம்.
சரி, புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ
நைட்டு இருந்து எல்லாம் சேர்ந்து ரெடி பண்ணி விட்டுருவோம்.
அண்ணா இது இது திருட்டு மீன்.
ம்
ஏன்
எனக்கு அதிகமாக வந்து வாடகை அதிகமாக கொடுக்கணும்.
அந்த பேச்சால வந்து நீ கிளம்பு முதல்ல. நீ கிளம்பு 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 நீ கிளம்பு கிளம்பு, ரெடி பண்ணிய
அப்பா, நம்மளுக்குள்ள சண்டை போட்டுக்கக்கூடாது.
ம்
கிளம்பியா.
பண்ணுற விஷயம் தப்பு.
ம்
அப்போ கூட கமிஷன் கேட்குறாப்புல இருக்குது, அதெல்லாம் செய்யக்கூடாது. நீ இப்படி பண்ணி தான் கழுத்தில் செயின் மோதிரம், இவர் ரெண்டு மோதிரம், நான் ஒரு மோதிரம் தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் செய்கிறது வந்து தவறான தொழில். இதில் போய் நம்ம அடிச்சுக்கிட்டோம்னா ரோட்டில் போகிறவங்க பார்த்து நம்மளை பிடிச்சி கொடுத்து போய் என்ன பண்ணுறது?
இல்லை, நான் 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 அதை ஒத்துக்கிறேன் அண்ணா.
புரியுதா?
ஆமாம் ஆமாம், நான் உங்கள்கிட்ட நிறையா சம்பாதிச்சிருக்கேன்.
அதனால கமுக்கமா.
இதே மாதிரி நிறையா சம்பாதிச்சிருக்கேன்.
ஆமாம்,
இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக.
ரொம்ப ஆசைப்படாத.
இல்லை இல்லை அப்படி இல்லை, இது தொடர்ந்து நடக்கணும். நம்மெல்லாம் வந்து இந்த தொழிலை நம்பி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வெளியில் பகட்டா ஓட்டுறது எது கொஞ்சம் அப்படி இப்படி ஆ அதுதான் குளத்துல மீன் பிடிக்கிறத பற்றி நம்ம பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம். ஏன் இல்லை, இன்னொன்று என் பொண்டாட்டி என்ன செய்கிறா, நான் காசை கொண்ட கொண்ட கொடுக்கும் போது சந்தோஷம் பூரிப்பாக இருக்கா.
ம் ஆ ஆமாம் ஆமாம், எல்லார் வீட்லேயும் அப்படி தான்.
ம்
ஆமாம்,
ரைட்டு, நீ கிளம்பு கொஞ்சம். கிளம்பு கிளம்பு
சரி, நான் போய் ரெடி பண்ணுறேன்.
ரெடி
கிளம்பு கிளம்பு,
ரெடி பண்ண
பண்ணு போய்
ரெடி ரெடியாக வரணும்.
கரெக்டாக ரெடி பண்ணிக்கிறேன்.
பன்னெண்டு மணிக்கு
ஓகே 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 ஓகே.
கிளம்பு கிளம்பு.
சொன்னபடி ஆளோட செட் பண்ணி நானும் உங்களுக்கு ஒத்துழைக்கிறேன்.
ஏண்டா உண்டு பயலா? ஏய், யாரா நீங்க? ஏந்திர ஏந்திருக்கடா. எவன் குளம் ஏனா எடுத்து மீன் விட்டு வளர்த்து ஆளாக்கி வைப்பான். நீங்க வந்து டாடா ஏசி வலை ஆளு.
பெரியவரே, நாங்கள் வந்து என்ன பேசுறீங்க? நாங்கள் சும்மா வந்தோம் உட்காந்து பேசுகிறோம். அங்கே எங்கள் ஊரில் குளத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன புதுசாக வந்து என்னமோ கதையெல்லாம் சொல்றீங்க?
ஆமாம், எங்கள் ஊர் குளத்தை நாங்கள் மீன் பிடிக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
என்னங்க விளையாடுறீங்களா? இல்லை மீன் பிடிக்கிறதுனா இந்த குளம் தான் இருக்கா ஊரில்?
நீங்கள் என்ன எங்களை வந்து தப்பாக நினைக்கிறீங்க?
அல்ல யாருடா நீங்க? ஏய், யாருகிட்ட மாத்தி பேசுற? என்ன சொன்ன வந்த சேர்ந்து நொண்டி பையன் குளத்து பேரை சொன்ன. ஏ, இவன் ரொம்ப நாளா மொவன் மொவன் லண்டன்ல இருக்கான், கனடாவில் இருக்கான். யாரடா சொன்ன நீ? ஏன் மோத்தாட கனடாவில் இருக்கான், லண்டன்ல இருக்கிறான். ஒருத்தனுக்கு மேல குளம் கொடுக்க மாட்டேங்கிறானா? நானாவே எடுக்கிறானா? உனக்கு என்னடா வந்துச்சு? திருட்டு பேரவளா, அயோக்கிய பேரவளா? எவன் குளம் ஏழை எடுத்து மீன் வளர்த்து வைப்பான், திருடி போய் விற்கிறீ நீ நொண்டி பயலானா? சண்டை நொண்டி பயல சண்டைக்காடா? என்ன நொண்டி பயலன்னு பாக்கல?
பெரியவர பெரியவர விடுங்க, ஒடியாத பெரியவர, உங்களை பத்தி பேசல,
வாடா இங்க, நீ தானே வலை எடுத்து பெரிய வாய போடுற. நீ தானே வலை எடுத்து இருந்தாலே வலை உன வலையில வச்சு மூணு பேரும் கட்டி. ஏய்
உங்களை பேசல பெரியவர.
பேசாதடா,
நம்ம பேசுனதெல்லாம் அந்த ஆள் கேட்டுட்டாய்யா.
இரியா ஏ இரியா, பூரா கேட்டுக்கிட்டு இருக்கேன். சத்தம் போடாமல் பேசியான்னா நைட்டில், அதாவது பகலில் பேசலாம், ஏன் நைட்டில் சத்தம் போட்டு பேசலாம்னு சொன்னேன். எவ்வளோ சொன்னேன்? அதனால் நொண்டி பையன் வந்து சாதாரண மனுஷன், ஏன் நொண்டிக்கு நூற்றி எட்டு கிறுக்கு இருக்கு. அவன் எவ்வளோ தாண்டு தாண்டலாம் பார்த்தியா இல்லையா?
ஐயோ, எல்லாம் கேட்டுட்டான் போட்டிருக்க.
என்னையா
ஏன் குசு குசுன்னு பேசுறியா? இல்லைங்கடா, எங்க போறீங்க?
விடுங்க, நான் வெறி குழப்பா வெறி குழப்பம் தான் பேசணும்.
இருங்கடா, ஒரு முடு.
ஏய் அண்டா கூட
ஏ கூப்பிடுற ஆளெல்லாம். ஏய் கூப்பிடு கூப்பிடுங்க.
கையா கையா வந்து
ஏய்
அது நான் வரேன் நான் வரேன்.